மோஸ்ட் ஆஃப் the தியேட்டர்ல personal connect ஆன நிறைய பேர் இருந்தாங்க. There is one guy, அவரோட பேரே joe. அவரோட பேரே joe. அவருக்கு அப்படியே அதே மாதிரியே மலையாளத்துல, ஐ மீன் அவர் கேரளாவில் ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருந்திருக்காரு. அந்த பொண்ணு இறந்துட்டாங்க ஆக்சுவலி. பட் ஆக்சிடென்ட்ல ஏதோ தவறிட்டாங்க. அப்போ இருந்து வந்து அவர் கல்யாணமே பண்ணிக்காம இருக்கார் போல. ஸோ I think ஒரு 35 வயசு என்னமோ. அவர் வந்து கட்டி பிடிச்சிட்டு ஒரு 5 மினிட்ஸ் என்ன விடவே இல்லை. பயங்கரமாக ஒரு எமோட் ஆகி அழுது பயங்கரமாக thank பண்ணார் ஆக்சுவலாக. ஸோ அது பயங்கர எமோஷ்னலாக இருந்தது. அண்டு ஒருத்தர் வந்து யார்கிட்டயோ இருந்து கேட்டு என்னோட நம்பர் வாங்கி என் பர்சனல் நம்பருக்கு கால் பண்ணி, என்னால் ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கு மேலே பார்க்க முடியல, என்னால் எனக்கு வந்து பிரேக்கப் ஆயிடுச்சு, அவங்க வேற கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி கால் பண்ணியிருந்தாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் மேலே நீங்கள் பார்க்கலையா அப்படின்னு கேட்டப்போ இல்லை அப்படின்னு சொன்னார். எனக்காக ஒன்று பண்ணுங்க, நீங்கள் போய் செகண்ட் ஹாஃப் பாருங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ஒரு செகண்ட் ஹாஃப் பார்த்துட்டு, ஐ மீன் படத்தை முழுசா பார்த்துட்டு திரும்ப கால் பண்ணாரு. Thank you bro, ஏன் பார்க்க சொன்னீங்கன்னு எனக்கு புரிஞ்சுது, thanks thanks, there is a one another life for me, எனக்கு புரியுது, பட் என்னால் அவளை மறக்க முடியல அப்படின்னாரு. இல்லை ப்ரோ, இந்த நீங்க ஒரு அவர்கிட்ட சொன்னது, நீங்க ஒரு டிப்ரெஷன்ல இருப்பீங்க, பட் அதுல இருந்து வெளில வரதுக்கு உங்களுக்கு லைஃபே தான் உங்களை லீட் பண்ணும். ஸோ இன்னும் அதுக்குள்ளாரையே இருக்காதீங்கன்றதுக்கு தான் நான் உங்களை திரும்ப பார்க்க சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.